அன்பார்ந்த மேசராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். March மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி மேசராசிக்கான பலன்கள். மேசராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் March மாதத்தில் 2ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கார். 10ஆம் இடத்துல இருந்து வந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கைகளும் விலக ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் இந்த மாதம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். மேசராசிக்காரங்க எல்லாமே ஒரு 2-3 மாதமாகவே ரொம்ப டென்ஷனோடவே இருந்து வந்திருப்பாங்க. காரியங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சங்கடங்களையும் சஞ்சலத்தையும் உண்டாக்கி இருக்கும். வலியை வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கும். நிறைய விஷயங்கள்ல அலைச்சலோடையே இருக்க வேண்டியது இருந்திருக்கும். அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள், விரயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா தானாகவே விலக ஆரம்பிச்சிடும். ராசிநாதன் ராகுவோடு சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் அதிகப்படுத்தும். பேச்சில் ஒரு வசீகர தன்மையை ஏற்படுத்தும். பேச்சு வார்த்தைகளில் உங்களுக்கான வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும். பேச்சை மூலதனமாக வைத்து தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமாக இருக்க போகுது. மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய பேச்சாற்றல் மிகுந்து வரும். 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராசிநாதன் அதே இடத்துல இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. பழைய பிரச்சனைகள், சங்கடங்கள் இதெல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். பொருளாதார விஷயங்களில் மேம்பாடுகள் அதிகமாகும். எதிர்பாராத தன வரவு கிடைக்கப்பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 2ஆம் அதிபதி March 15ஆம் தேதிக்கு மேலே உச்சமாகவும் செய்கிறார். அதனால் குடும்பத்தில் சுபத்தன்மை கொண்ட விஷயங்கள் அதிகமாக நடைபெறும். அல்லது குடும்பத்தில் சுப விசேஷங்கள் தொடர்புடைய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வருவாங்க. மனசில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களால அனுகிரகம் உண்டு. கவலைகளை மறந்து ஒரு கலகலப்பான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் செவ்வாய் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் வர்றதுனால சின்ன சின்ன சங்கடங்களும் இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டியது இல்லை. அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது செவ்வாயால் பலப்படுத்தவே செய்யுது. ஆனால் இந்த மாதம் என்ன விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி தானாகவே விலகிடும். கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக காரியங்களில் இருக்கணும். ஏன்னா ராகு செவ்வாய் அப்படிங்கும் பொழுது மூர்க்கத்தனமான விஷயங்களில் ஈடுபட வைக்கும், அவசரத்தை அதிகப்படுத்தும், பதட்டத்தை உண்டாக்கும், ஆசை சமாச்சாரங்களை அதிகரிக்கும். எதை பார்த்தாலும் பிடிச்சி போயிடும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தவிர 10ஆம் இடத்துல 5 கிரகங்களுடைய சேர்க்கை முழுவதுமாக விலகுது. சில மாதங்களாகவே இருந்து வந்த தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாத்துக்குமே தீர்வுகள் கிடைக்கும். மந்தமாக செயல்பட்டவங்க இனி சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் இது எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல நல்ல பலன்களையே கொண்டு வந்து சேர்க்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சுயதொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல பலன்களை கொடுத்து வரும். இந்த மாதம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தையும் அனுகூலத்தையும் பெற முடியும். புதிய வேலை வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாதத்தின் பிற்பகுதியில் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு அனுகிரகம் இருக்குது.
அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே மாதத்தின் முற்பகுதியில் நல்ல அனுகிரகம் இருக்குது. குழந்தைகள் வழியில் சந்தோஷமான விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சிறப்பான முறையில் அமைந்து வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக செயல்பட்டு வருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பு, பாசம், நேசம் இதெல்லாமே அதிகரிக்க தொடங்கும். நிறைய பேர் தன்னுடைய கணவன் மனைவியோட தேவையிருந்து வேலை செஞ்சு வருவாங்க. அவங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வாங்க. ஒரு சொகுசான லகுவான வாழ்க்கை அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்பப்போ கொஞ்சம் காரசாரமாக நடந்துட்டாலும் பாதகங்கள் எதுவும் இல்லை. கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது இந்த மாதம் சுபீட்சமாக இருக்கும். கொஞ்சம் செலவுகளும் கூடி வரும். ஆடம்பர செலவுகள், அத்தியாவசிய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கணவன் மனைவியில் உருவாகும். ஆனால் எல்லாம் தேவைக்கேற்ப அந்த விஷயங்கள் அமைந்து வரும். அதனால் ஈஸியாக சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. காதல் சமாச்சாரங்களில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் நன்மைகள் உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் சுணக்கம் இருக்கலாம். சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு சின்ன சின்ன பிரிவுகள் கூட ஏற்படலாம். அல்லது காதலர்கள் வழியில் விரயங்கள் ஏற்படலாம். தொலைதூர பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு மறையலாம். காதலர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே இருந்து வரும். வெளிநாடு தொடர்புடைய விஷயங்களில் நன்மைகள் இருக்கும். வேலை வாய்ப்புகளும் குடியிருப்புகளும் நல்ல முறையில் அமைந்து வரும். பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகும். எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாம். உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பப்போ சின்ன சின்ன உபாதைகள் ஏற்பட்டு மறையலாம். சிலருக்கு மருத்துவம் தொடர்புடைய விஷயங்களில் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதை சமாளிச்சுட்டு வரணும். வயதில் மூத்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. தேவையில்லாத அலைச்சல்களை கொடுத்துட்டு வருவாங்க. பொதுவாக இந்த March மாதம் முழுவதும் மேசராசிக்காரங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். கடந்த சில மாதங்களாக தடைப்பட்டு வந்த விஷயங்கள் நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் சோர்ந்து போகாமல் சுறுசுறுப்போடு செயல்பட்டுட்டு வருவீங்க. நமஸ்காரம்.